Hello guys, welcome to samu tnpsc. இன்றைக்கி நாம் என்ன டாப்பிக்கோடைய ஷார்ட் நோட்ஸ் வந்து பார்க்க போகிறாங்கன்னா, 6th இருக்கிற இயல் 5, ஓகேங்களா? இதுதான் வந்து பார்க்க போகிறோங்க. பாடறிந்து ஒழுகுதல், ஆசாரக்கோவை, ஓகேங்களா? ஆசாரக்கோவையில் இருக்கிற டாபிக்ஸு கண்மணி கண்ணுறங்கு, அதுக்கடுத்து தாலாட்டு, அடுத்து தமிழர் பெருவிழா, ஓகேங்களா? அடுத்தது மனம் கவரும் மாமல்லபுரம், இந்த 5, அதே மாதிரி திருக்குறள், ஓகேங்களா? இதெல்லாமே தான் வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்க்காதவங்க இந்த லாஸ்ட்டு 4 டாபிக்ஸும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள், ஓகேங்களா? இதே மாதிரி 6th to 12th வரைக்கும் வந்து ஷார்ட் நோட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து புக்கை வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. 99% வந்து எந்த பாயிண்ட்டுமே மிஸ் ஆகாமல் தான் வந்து ஷார்ட் நோட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? வாங்க டாபிக் குள்ள போகலாம். ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையை எழுதியவர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார், ஓகேங்களா? ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் என்னது? வன்கயத்தூர். அதாவது ஆச்சாரமா இருக்கணும், இல்லைன்னா வாயில வந்து முள்ளு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? முள்ளு குத்திடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆச்சாரமா இருக்கணும், அதே கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது, இல்லைன்னா வாயில வந்து முள்ளு குத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் வன்கயத்தூர், ஓகேங்களா? வன்கயத்தூர். நல்ல மனிதர்களை உருவாக்குவது நல்லொழுக்கம். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்குபவை எதுனா அறநூல்கள் தான். இவை எட்டும் சொல்லிய ஆச்சார வித்து என்னும் நூல், ஆச்சார வித்து கூறும் நூல் வந்து ஆசாரக்கோவை அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தோன்னா, நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாம இருக்கிறது. ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் அப்படின்றது நட்பு கொள்ளுதல், ஓகேங்களா? ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பதன் பொருள், ஓகேங்களா? நல்ல ஒழுக்கங்களினுடைய தொகுப்பு தான் ஆச்சாரக்கோவை. ஆசாரக்கோவை 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, ஓகேங்களா? ஒரு சில டைம் இது வந்து கீழ்கணக்கா மேல் கணக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஸ் வந்துடும், ஓகேங்களா? மேல் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு தான், ஓகேங்களா? ஆசாரக்கோவை வந்து 17 கீழ்கணக்கு. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டதுன்னா 100 வெண்பாக்கள், ஓகேங்களா? ஆசாரக்கோவை எழுதியவர் வந்து பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் வன்கயத்தூர். அதாவது நல்ல ஒழுக்கங்களினுடைய தொகுப்பு தான் ஆசாரக்கோவைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 100, ஓகேங்களா? 100 பாடல்கள், அதாவது வெண்பாக்கள் வந்து இருக்கு. 17 கீழ்கணக்கு நூல்களை சேர்ந்தது, ஓகேங்களா? இதுல ஒப்புரவு அப்படின்றது பிறருக்கு உதவி செய்தல், ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்மணியே கண்ணுறங்கு, மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை பாடல்கள். இது நமக்கு நல்லாவே தெரியும். தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் முக்கிய இடத்தை பெறுபவை பாடல்கள். கண்மணியே கண்ணுறங்கு என்பது ஒரு தாலாட்டு பாடல். இப்போ நம்ம குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்கெல்லாம் வந்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாட்டு பாடுவோம்ல, அதுதான். பின்வரும் பாடல்கள் கண்மணியே கண்ணுறங்கு எனும் பாடலில் இடம்பெற்றிருக்கு. செல்லமாய் வந்து உதித்த சேரநாட்டு முத்தேனோ, சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ, பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இருக்க சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, நந்தவனம்னா தெரியும், பூஞ்சோலை, பண் இசை பார் உலகம் இழைத்து அப்படின்னா செய்து. முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், பொந்து தேன், கொசுத்தேன். ஓகேங்களா? கொம்பு, பொந்து, கொசு. ஓகேங்களா? முத்தேன். முக்கனி தெரியுமா, பலாவாழை. முத்தமிழும் தெரியும், இயல் இசை நாடகம். அப்ப எது நமக்கு தெரியாது? முத்தேன், கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன், இது மூணு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது தாலாட்டு. தாலாட்டு அப்படின்றது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் அப்படின்றது நாக்கு. அதாவது தாலாட்டு என்பதை பிரிக்கும் முறை தாள் கூட்டல் ஆட்டு, நாவை அசைத்து பாடுதலால் தாலாட்டு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையினுடைய அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடப்படுவது தான் தாலாட்டு. இது நமக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? தாலாட்டு அப்படின்றது வாய்மொழி இலக்கியம். தாள் கூட்டல் ஆட்டு, தாள் அப்படின்னா நாக்கு. ஓகேங்களா? நாவை அசைத்து பாடுதல். அடுத்தது தமிழர் பெருவிழா. மனதிற்கு மகிழ்வை தருபவை உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள். ஓகேங்களா? தமிழர் பெருவிழானாவே வந்து மனதிற்கு மகிழ்ச்சி தரும், அது இல்லாமல் எல்லா சொந்தக்காரங்களும் வருவாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் பல விழாக்கள் மூலம் எடுத்துக்காட்டப்படுபவை எதுனா தமிழருடைய நாகரிகமும் வீரமும் தான் வந்து எல்லா விழாக்களுமே எடுத்துக்காட்டுவாங்க. நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்பவை எதுனா விழாக்கள் தான். ஓகேங்களா? தமிழரின் வாழ்க்கை முறை இயற்கையோடு இணைந்து வாழ்தல். தமிழருடைய வாழ்க்கை முறை என்னது? இயற்கையோடு இணைந்து வாழ்தல். இயற்கையை கடவுளாக வணங்குதல் தமிழருடைய மரபு. தமிழர் திருநாள், இப்போதானே பொங்கல் முடிஞ்சது. ஸோ தமிழர் திருநாள் எனப்படுவது எதுனா பொங்கல் விழாவை தான் சொல்றாங்க. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடித்திங்களில் விதைப்பர், தைத்திங்களில் அறுவடை செய்து பயனடைவர். தைத்திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். அறுவடை திருவிழா என்று அழைக்கப்படுவது. அதாவது அது நம்ம அதாவது இந்த தை மாதம் தானே வந்து எல்லா நெல்லுமே வந்து அறுவடை பண்ணுவோம். ஸோ அதனால் அறுவடை திருவிழா என்று அழைக்கப்படுவது பொங்கல் விழாவை தான். உழவர்கள் இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவித்து மகிழ்வதால் இவ்விழாவை உழவர் திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. பொங்கல் திருநாள் 2 நாட்கள் முதல் 4 நாட்கள் வரைக்கும் கொண்டாடப்படுறாங்க. பொங்கல் விழா கொண்டாடப்படும் நாள்கள் வந்து வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடுமா. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது நன்னூல் நூற்பா. இது எதை சொல்றாங்கன்னா போகி திருநாளை வந்து சொல்றாங்க. பயனற்ற பொருள்களை வந்து நீக்கி வீட்டை வந்து தூய்மை செய்யும் நாளை தான் போகி நாள் அப்படின்னு சொல்றாங்க. மார்கழி மாதத்தினுடைய இறுதி நாள் அதுதான் போகி திருநாள். ஓகேங்களா? மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் இந்திர விழாவாக கொண்டாடப்படுவது போகி பண்டிகை. திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் எது? தை முதல் நாள். திருவள்ளுவர் தினம் எதுனா தை 2ஆம் நாள். ஓகேங்களா? திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எதுனா பொது ஆண்டு முன் 31. ஓகேங்களா? பொது ஆண்டு முன் என்பதன் விளக்கம் என்னன்னா பொது ஆண்டுக்கு முன்.
திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் எவ்வளோக்கு கூட்டணும் அப்படின்னா 31. அதான் இப்போ வந்து 2024 அப்படின்னா இதோட 31 வந்து கூட்டணும். ஓகேங்களா? அப்போ 2055. ஓகேங்களா? இதுதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு. மாட்டுப்பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ மஞ்சு விரட்டு நடைபெறும். மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு தான் மஞ்சு விரட்டு. இதை எப்படிலாம் சொல்லலாம்னா மாடு பிடிக்கிறது, ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல், இது எல்லா பேர்லையும் சொல்லப்படுது. மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். ஓகேங்களா? காணும் பொங்கல் நாளன்று பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலவைலாம் நடத்தப்படும். ஓகேங்களா? இது வந்து எந்தெந்த பகுதியில் எப்படிலாம் சொல்கிறாங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்களில் வந்து அறுவடை மகர சங்கராந்தி என்று கொண்டாடினார். அதாவது இந்த அறுவடை திருநாளை வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சாப் மாநிலத்தில் இந்த அறுவடை திருநாளை வந்து லோரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பஞ்சாப்ல லாரி வச்சுருப்பாங்களே, ஸோ லோரி. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாளை வந்து உத்தராயன் என்று குறிப்பிடுவர். ஓகேங்களா? உத்தராயன், குஜராத், ராஜஸ்தான். ஓகேங்களா? தமிழர் நாகரிகம், வீரம், இது எல்லாமே வந்து விழாக்கள் மூலம் எடுத்து இது பண்ணுவாங்க. இயற்கையோடு இணைந்து வாழ்றதுதான் நம்மளுடைய தமிழருடைய வாழ்க்கையா இருக்கும். உழவர்கள் வந்து ஆடித்திங்களை விதைச்சு தைத்திங்களை அறுவடை செய்வாங்க. அறுவடை திருவிழா அப்படின்றது பொங்கல் விழாவை தான் சொல்லுவாங்க. உழவர்கள் இயற்கைக்கும் கால்நடைக்கும் நன்றி தெரிவித்து மகிழ்வதால் இவ்விழாவை வந்து உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல் நூற்பா. ஓகேங்களா? அடுத்து ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்துலலாம் மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க இந்த பொங்கல் விழாவை. இதே பஞ்சாப் மாநிலம் லோரின்னு சொல்லுவாங்க. குஜராத், ராஜஸ்தானில் வந்து உத்தராயன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது மனம் கவரும் மாமல்லபுரம், மகாபலிபுரத்தை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாட்டினுடைய பண்பட்ட நாகரிகத்தை உலகிற்கு உணர்த்துபவை கலைகளும் இலக்கியங்களும். ஓகேங்களா? ஒரு நாட்டினுடைய பண்பட்ட நாகரிகம், இது எவ்வளோ பழமையான நாகரிகம் அப்படின்றத உணர்த்தது எதுனா அங்கே இருக்கிற கலைகளும் இலக்கியங்களும் தான். ஓகேங்களா? நரசிம்மவர்மனுடைய சிறப்பு பெயர் யார் என்ன அப்படின்னா மாமல்லன். நரசிம்மவர்மன் வந்து மற்போரில் சிறந்ததுனால மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஒரே பாறையில ரதம் போன்ற வடிவத்தில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் தான் வந்து ரத கோவில் அப்படின்னு சொல்றாங்க. ரதம் அப்படின்னா என்னன்னு தெரியும், தேர். 5 ரதங்கள் உள்ள இடத்தின் பெயர் வந்து பஞ்ச பாண்டவர் ரதம். மாமல்லன் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பல்லவ மன்னன். ஓகேங்களா? அதாவது மாமல்லன் அப்படின்றவர் வந்து அவருடைய சிறப்பு பேர் தான் மாமல்லன். அவருடைய உண்மையான பேர் வந்து நரசிம்மவர்மன். ஓகேங்களா? அவர் தான் வந்து மகாபலிபுரத்தை வந்து உருவாக்குவார். அதாவது அங்கே வந்து நிறைய கோயில்களை வந்து உருவாக்குவாங்க. ஒரே பாறையில ரதம் மாதிரி செய்யறது. ஓகேங்களா? ரதம் அப்படின்னா தேர் மாதிரி. ஓகேங்களா? 5 ரதங்கள் உள்ள இடத்தின் பெயர் வந்து பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நடந்தது வந்து 7ஆம் நூற்றாண்டு. இதை கொண்டு வந்தவர் வந்து ஒரு பல்லவ மன்னன். ஓகேங்களா? மாமல்லபுரத்துல என்னென்ன மாதிரியான அங்க வந்து காட்சிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில் இருக்கும், பஞ்சபாண்டவ ரதம் இருக்கும், ஒற்றைக்கல் யானை இருக்கும், அடுத்தது குகை கோவில் இருக்கும், புலி குகை இருக்கும், திருக்கடல் மல்லை இருக்கும், கிருஷ்ணனுடைய வெண்ணெய் பந்து இருக்கும், கலங்கரை விளக்கம், இது எல்லா சிற்பங்களும் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மாமல்லபுரத்து குன்றுகளை வந்து கோவிலாகவும், அதாவது அந்த மாமல்லபுரத்து குன்று இருக்குல்ல அது வந்து கோவிலாகவும், அந்த கோவில் முன்னாடி நிற்கிற அந்த யானை போலவும் மாற்றிவிட்டால் நன்றாக இருக்கும் என்பது மாமல்லன் தம் தந்தை மகேந்திரவர்மனிடம் கூறிய கூற்று. ஓகேங்களா? மாமல்லபுரத்து குன்றுகளை வந்து கோவிலாக மாற்றிட்டு கோயில் முன்னாடி நிற்கிற இந்த யானை போலவும் மாற்றிவிட்டால் இது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்குள்ள ஒவ்வொரு குன்றையும் சிற்பமாக மாற்றலாம், ஒவ்வொரு பாறையையும் நந்தி, சிங்கம், யானை என்று மாற்றுவோம் என்பது மகேந்திரவர்மன் தன் மகன் நரசிம்மவர்மனிடம் கூறிய கூற்று. அதாவது மாமல்லன் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, மாமல்லபுரத்து குன்றுகளை வந்து கோவில் அதுக்கு முன்னாடி நிற்கிற யானை மாதிரி பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய அப்பா என்ன சொல்லுவார், நந்தி, சிங்கம், யானை இந்த மாதிரி ஒவ்வொரு சிற்பமாக மாற்றலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது அவங்களுடைய அப்பா காலத்துலேருந்தே இந்த சிற்ப பணிலாம் வந்து தொடங்கியிருக்கும். மகேந்திரவர்ம பல்லவர் காலத்தில் மாமல்லபுர சிற்ப பணி வந்து தொடங்கியிருக்கும். 4 தலைமுறை அரசர்களால் உருவாக்கப்பட்டதா இந்த மாமல்லபுர சிற்பம். ஓகேங்களா? அர்ஜுனன் தபசு எனும் பாறையில் இருக்கிற சிற்ப உருவங்கள் வந்து என்னென்ன இருக்குன்னா மனிதர்கள் இருப்பாங்க, விலங்குகள் இருப்பாங்க, பறவைகளும் இருப்பாங்க. அது இல்லாமல் அர்ஜுனன் தபசு அந்த பாறையில் இருக்கிறது என்ன சிற்பம்னா புடைப்பு சிற்பங்கள். ஓகேங்களா? 2 பாறைகளும் 150க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் வந்து இருக்காமா. ஓகேங்களா? அதாவது அர்ஜுனன் தபசு அப்படின்ற 2 பாறையிலையும் 150க்கும் மேற்பட்ட அந்த சிற்பங்கள் வந்து இருக்கு அந்த 2 பாறையிலே. ஓகேங்களா? கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல உள்ள சிற்பம் தான் வந்து அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி. ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போன்ற காட்சி உள்ளதால் இதனை பகீரதன் தவம் என்றும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிற்பக்கலையினுடைய 4 வகைகள் பார்த்தீங்கன்னா குடைவரை கோயில், கட்டுமான கோயில், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். ஓகேங்களா? குடைவரை கோயில், கட்டுமான கோயில், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். 4 வகை சிற்பங்களும் காணப்படும் ஒரே இடம் எதுனா மாமல்லபுரம். ஓகேங்களா? இந்த 4 வகையுமே இருக்கு. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடமாக விளங்குவதும் எதுனா மாமல்லபுரம் தான். ஓகேங்களா? நரசிம்மவர்மனினுடைய சிறப்பு பெயராகிய மாமல்லன் என்னும் பெயரிலிருந்து மாமல்லபுரம் அப்படின்ற பேர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மாமல்லபுரம் இக்காலத்துல எப்படி சொல்றாங்க? மகாபலிபுரம். ஓகேங்களா? மாமல்லபுரத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர் ரதம் இருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல மாமல்லன் அப்படின்ற ஒரு பல்லவ மன்னனால தான் வந்து இது அதிகமாக கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அப்பா இருக்காங்க இல்லையா, நரசிம்மவர்மனுடைய அப்பா மகேந்திரவர்மன், அவர் காலத்துலேருந்தே வந்து மாமல்லபுரத்தினுடைய சிற்பப்பணி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்சபாண்ட ரதம், இந்த மாதிரி நிறைய வந்து சிற்ப காட்சிகளாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து 4 வகையான சிற்ப வகைகள்லாம் இருக்குது. குடைவரை கோயில், கட்டுமான கோயில், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள், இது 4மே இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இதை மகாபலிபுரம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து திருக்குறள். திருக்குறள்லேருந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் யாருன்னா திருவள்ளுவர். மோந்து பார்த்தால் வாடும் மலர் அனிச்சம். நம் முகம் மாறினாலே வாடுவது விருந்தினர் உள்ளம். இது நமக்கு நல்லாவே தெரியும். ஒருவனுக்கு அணியாக கருதப்படுபவை பணிவும் இன்சொல்லும். பணிவும் இன்சொல்லும் உடையவருக்கு வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதாவது வீட்டு வரவங்களை வந்து வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு முகம் சுளிச்சாங்கன்னா அப்போ விருந்தினர்களுடைய முகமும் வாடும். அதுதான் வந்து மோந்து பார்த்தால், அதாவது மோந்து பார்த்தா அனிச்ச மலர் எப்படி வாடிடுமோ அந்த மாதிரி உறவினர்களும் வாடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம வந்து நல்ல நிறைய நகை போட்டால் தான் வந்து நம்ம வந்து அழகாக இருப்போம், அணிகலன் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி இல்லை. நம்மளுடைய பணிவும் நல்ல வார்த்தைகளுமே வந்து இருக்கிறவங்களுக்கு வேறு அணிகலன்கள் வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இன்னா சொற்களை பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பது போன்றது. அதாவது இன்னா சொற்கள்னா ரொம்ப தவறான வார்த்தைகள். அதாவது நல்ல வார்த்தைகள் எவ்வளவோ இருக்குது, ஆனால் தவறான வார்த்தைகள் பேசுறது வந்து எப்படின்னா, கனி இருந்துட்டு இருக்கும் போதே காயை ஏன் சாப்பிட்றீங்க, கனியே சாப்பிடலாம்ல, நல்ல வார்த்தைகளே பேசலாம்ல அப்படின்ற மாதிரி. நிலையான செல்வம் எனப்படுவது கல்வி. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப வளருபவை நீர்ப்பூக்கள். தமது ஊக்கத்தின் அளவுக்கு மனிதர்கள் உயர்வார்கள். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள என்று கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர். ஊக்கமது கைவிடேல் என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஔவையாரினுடைய ஆத்திச்சூடி. இவ்வரியோடு தொடர்புடைய திருக்குறள் பார்த்தீங்கன்னா, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அதாவது ஔவையாருடைய கருத்துக்கு ஏற்ப திருவள்ளுவரும் ஒரு குறள் எழுதியிருப்பாங்க. ஆராயவும் அறிவு உடையவர்கள் பயனற்ற சொற்களை பேச மாட்டார்கள். அதாவது ஆராய்ந்து பேசுகிறவங்க வந்து பயனற்ற சொற்களை, வேஸ்டான பேச்சு வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட 5th notes, short notes எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து 6th iyal 6 கூடி தொழில் செய், அதாவது நானிலம் படைத்தவன், இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஷார்ட் நோட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.